அனைவருக்கும் வணக்கம். மேசராசிக்காரர்களுக்கு நீதி தவறாத, நடுநிலை தவறாத, நியாயஸ்தராக செயல்படக்கூடிய சனி பகவானின் பெயர்ச்சி காரணமாக இது நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த நிகழ்வுகள் அமைய போகின்றன. திருக்கணித பஞ்சாகமத்தின்படி மேசராசிக்காரர்களுக்கு சனி பெயர்ச்சியானது ஒரு வருடத்திற்கு முன்பே விரயஸ்தானமாகிய பனிரெண்டாம் இடத்தில் ஏழரை சனியாக அமர்ந்து விட்டார். ஆனால் வாக்கிய பஞ்சாகமத்தின்படி முழுமையாக தற்போது மார்ச் மாதம் ஆறாம் தேதியிலிருந்து முழுமையாக சனி பகவான் விரய சனியாக அமர்கிறாருங்க. விரய சனி தீவிரம் அடையக்கூடிய வேளையில் அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்பட வேண்டிய முதன்மையான ராசிகளில் ஒன்றாக நிச்சயம் மேசராசிக்காரர்கள் பார்க்கப்படுகிறார்கள். ஆனால் அதே வேளையில் ஏழரை சனியில் இந்த தருணத்தில் உறுதியாகவே ஆரம்ப கட்டத்தில் மிகப்பெரிய அளவிலான சிக்கல்களை சந்திக்க வேண்டிய சூழல் ஏற்படுமா என்றால் உறுதியாக இல்லை. ஏனென்றால் சனி பகவான் நீதி தவறாத, நடுநிலை தவறாத நியாயஸ்தராக பார்க்கக்கூடியவர் தான் சனி பகவான். அவர் ஆரம்ப காலகட்டத்தில் ஏழரை சனியில் பெரிய அளவில் சிரமங்களை ஏற்படுத்திவிட மாட்டார். பல விரய செலவுகளை அதீதமாக சந்திப்பதற்கான சூழல் உருவாகும். எனவே இந்த தருணத்தில் கடன் வாங்கக்கூடிய விஷயங்களில் அதிக கவனத்துடன் இருக்க வேண்டும். இதுவரை கடன் கேட்டும் கிடைக்காத சூழலில் தற்போது கடன் பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அந்த சூழலில் கூடுதல் கவனத்துடன் இருந்தால் கடனை அடைக்கக்கூடிய வழி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். ஆனால் புது கடன்களை இந்த தருணத்தில் ஏற்றுக்கொண்டால் நிச்சயமாக எதிர்காலத்தில் சிக்கலாக அமையும். எனவே புதிய கடன் சார்ந்த விஷயங்களில் அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்பட்டால் ரிஷபராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே பல சிக்கல்களும் சிரமங்களும் நெருக்கடிகளும் நிச்சயமாக விலகும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். ஆனால் ஏழரை சனி காலகட்டத்தில் பெரும்பாலும் கூடுதல் கவனம் நிச்சயமாக அதீதமாக தேவைப்படக்கூடிய ராசியாக மேசராசி பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் திருக்கணித பஞ்சாகமத்தின்படி ஏற்கனவே ஒரு வருடத்திற்கு முன்பே நுழைந்து விட்டார். எனவே ஏழரை சனியின் விரய சனியின் ஆதிக்கம் அதி தீவிரமாக மாறக்கூடிய இந்த வேளையில் பல விரய செலவுகள் நீங்களே தவிர்க்க முடியாத வகையில் சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. எனவே இந்த தருணத்தில் பல விரய செலவுகள் சார்ந்த விஷயங்களில் அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்பட்டால் பல சிரமங்கள் நிச்சயமாக கட்டுக்குள் வரும். அதே சமயம் லாபத்தில் வலம் வந்த சனி பகவான் ராசிக்கு பத்து மற்றும் பதினோராம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். கர்மாதிபதியும் லாபாதிபதியுமாக இருக்கக்கூடிய சனி பகவான் ராசியின் அதிபதியான செவ்வாயை பகை கிரகமாக பார்க்கிறார். ஆனால் ராசியின் அதிபதியான செவ்வாய் அவரை சமகிரகமாக பார்க்கிறாருங்க. அவருடைய ஆட்சி வீடு கர்மஸ்தானம் தான் ராசியின் அதிபதியான செவ்வாயின் உச்ச வீடாக பார்க்கப்படுகிறது. எனவே இந்த வேளையில் எதிர்பார்ப்பதை விட அதிரடியான மாற்றங்களை உறுதியாகவே சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. அது மட்டுமல்லாது சனி பகவான் விரயஸ்தானத்திற்குள் வருவதால் இந்த தருணத்தில் மன சங்கடம் அதிகரிக்கக்கூடிய வகையில் சிரமங்களும் சிக்கல்களும் சற்று கூடுதலாகவே ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. உறவுகள் புரிந்து கொள்ளாமல் பல மன வருத்தத்தையும் சங்கடங்களையும் உருவாக்கக்கூடிய சூழல் இந்த தருணத்தில் அதீதமாக இருக்கிறது. எனவே இந்த வேளையில் கூடுதல் கவனத்துடன் இருந்தால் பல சிரமங்களை நிச்சயமாக தவிர்க்க முடியும். அதோடு மட்டுமல்லாது உறுதியாகவே இந்த தருணத்தில் மன சங்கடங்களை குறைக்க வேண்டும் என்றால் மற்றவர்களுடன் தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்ப்பது சனி பகவானினுடைய அமைப்பு உறுதியாகவே சிரமத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் சனி பகவான் விரயத்திற்குள் நுழைந்திருப்பதால் நிச்சயமாக சனி பகவானின் வழிபாடு என்பது பல சிரமங்களை குறைத்து கொடுக்கும். குறிப்பாக எள் எண்ணெயில் தீபம் ஏற்றுவது பல சிரமங்களுக்கு நிச்சயமாக விடுவு கிடைக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அதோடு மட்டுமல்லாது பொதுவாக சனி பகவான் நீதி தவறாத, நடுநிலை தவறாத நியாயஸ்தராக பார்க்கப்படுகிறார். அவருடைய பார்வை மூன்று ஏழு பத்து ஆகிய பார்வையாக இரண்டு ஆறு ஒன்பது ஆகிய இடங்களை தனது பார்வையால் பார்க்கிறாருங்க சனி பகவான். இந்த இடங்களை பார்ப்பதால் பல அதிரடியான மாற்றங்கள் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. மூன்றாம் பார்வையாக இரண்டாம் இடத்தை பொதுவாக பார்க்கிறார். எனவே குடும்ப உறவுகளுக்கிடையே இருக்கக்கூடிய பல சிக்கல்கள் நிச்சயமாக கட்டுக்குள் வரும். ஆனால் இந்த வேளையில் சகோதர சகோதரிகளுக்கிடையே சற்று விட்டு கொடுத்து செல்வது நல்லதாக பார்க்கப்படுகிறது. அதே வேளையில் பயணம் அதிகரிக்கும், தேவையற்ற அலைச்சல்களை அதிகமாக சந்திக்க வேண்டிய சூழலாக இந்த தருணம் பார்க்கப்படுகிறது. குறுகிய காலத்தில் பலனை எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்களில் இந்த தருணத்தில் சற்று கட்டுப்பாடுடன் செயல்படுவது நல்லதாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது இல்லத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை நிச்சயமாக சந்திக்க முடியும். ரூணரோக சத்ருஸ்தானத்தை சப்தம பார்வையால் பார்க்கிறார் சனி பகவான். ஏழாம் பார்வையால் ஆறாம் இடத்தை பார்ப்பதால் மறைமுக எதிர்ப்புகளும் பிரச்சனைகளும் உறுதியாகவே இந்த தருணத்தில் ஏழரை சனி காலகட்டம் என்றாலும் கட்டுக்குள் வரும். அதோடு மட்டுமல்லாது அடுத்த இரண்டரை ஆண்டுகளுக்கு தனித்து செயல்படுவதை விட கூட்டு தொழிலாக செயல்படுவது பல சிரமங்களை உறுதியாக குறைக்கும். தனித்து செயல்படும் போது பல விரயங்களை அதிகமாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் ஏற்படுகிறது. எனவே கூடுதல் கவனத்துடன் இருப்பது நல்லது. அதே சமயம் இந்த தருணத்தில் வருமான பற்றாக்குறை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. எனவே வருமான பற்றாக்குறை ஏற்படாத வகையில் சற்று விழிப்புணர்வுடன் செயல்பட்டால் பல சிரமங்கள் நிச்சயமாக தகர்த்தெறியப்படும். அதோடு மட்டுமல்லாது புதிய முயற்சிகளில் எதிர்பார்க்கக்கூடிய வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. இந்த தருணத்தில் பயணங்கள் மேற்கொள்ளும் போது சில விஷயங்களில் அதிக கவனத்துடன் இருக்க வேண்டும். இல்லை என்றால் சில ஏமாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. எனவே கவனத்துடன் இருக்க வேண்டும். ஆனால் அதே சமயம் குடும்பத்தை விட்டு பிரிந்து சென்று வெளிநாட்டு வேலை வாய்ப்பு உள்ளிட்டவை இந்த தருணத்தில் சாதகமாக கைகூடுவதற்கான முதன்மையான சந்தர்ப்பம் சனியின் அமைப்பால் உண்டு. அதே வேளையில் தலைமை பொறுப்பு ஏற்று நடத்தக்கூடிய உங்களது செயல்பாடுகளில் அதில் பல சிக்கல்கள் வரலாம். சமூகத்தில் மதிப்பும் மரியாதையுடன் செயல்படாத வகையில் பல சங்கடங்களை சந்திப்பதற்கான சூழலை உருவாக்கலாம். எனவே அதிக கவனத்துடன் இருக்க வேண்டும். தொழில் ஸ்தான பார்வை பாக்கியஸ்தானத்தின் மீது பதிவதால் உறுதியாகவே புதிய தொழில் துவங்குதல், தொழிலை மேம்படுத்துதல் போன்ற பணிகளில் நல்ல வெற்றி வாய்ப்புகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. எனவே இந்த தருணத்தை சரியாக மேசராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். விரய சனி என்பதால் தனித்து செயல்படும் போது மட்டும் கூடுதல் கவனம் அதிகமாக தேவை. கூட்டு முயற்சியில் ஈடுபடும் போது நல்ல லாபம் நிச்சயம் உண்டு. அதோடு மட்டுமல்லாது ஏழரை சனி காலகட்டம் என்றாலும் கூட ஏழரை ஆரம்பித்து விட்டது என்று அச்சம் கொள்ள வேண்டிய அவசியம் முழுமையாக இல்லை. ஏனென்றால் அடுத்து வரக்கூடிய ஒரு ஆண்டுகளுக்கு திருக்கணிதத்தின்படி பார்த்தாலும் பாக்கியத்தின்படி பார்த்தாலும் சனி முழுமையாக விரயத்தில் தான் அமர்ந்து வரம் வரப்போகிறார். எனவே இந்த தருணத்தில் அலைச்சலும் பணிச்சுமையும் நீங்கள் எதிர்பார்ப்பதை விட சற்று கூடுதலாக தான் இருக்கும். ஆனால் பண வரவிற்கான வாய்ப்புகள் நிச்சயமாக உங்களை தேடி வரும். பண வரவு அதிகரிக்கும். வளர்ச்சிக்கான வாய்ப்புகள் நன்கு கிடைக்கும். விரயங்களை மட்டும் கூடுதல் கவனத்துடன் அணுகுவது நல்லதாக பார்க்கப்படுகிறது. தொழில்துறை, வியாபாரத்துறை, உத்தியோகம் சார்ந்த பணிகளில் எதிர்பாராத புதிய ஒப்பட ஒப்பந்தங்கள் நீங்கள் எதிர்பார்த்தபடியே சிறப்பாக கைகூடக்கூடிய சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொடுக்கிறது. சிறு முயற்சி கூட நல்ல பலனை பெற்றுத்தரும். இதுவரை அலைச்சல் சிரமம் அதிகரித்தும் உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கவில்லை என்று ஆதங்கப்பட்ட சூழலில் ஏழரை சனியாக இருந்தாலும் கூட இந்த தருணத்தில் உழைப்பிற்கேற்ற நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி நிச்சயமாக வரும். ஆனால் அதே சமயம் இந்த தருணத்தில் நல்ல வரன் கிடைத்து திருமணம் உள்ளிட்ட பல சுப நிகழ்வுகளை முன்னின்று நடத்துங்கள். அதனால் பல சிக்கல்கள் நிச்சயமாக விலகும். தேவையற்ற விரயங்களும் சுப விரயங்களாக மாறுவதற்கான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இருக்கிறது. இந்த தருணத்தில் நிச்சயமாக பண வரவு அதிகரிக்கும். ஆனால் தவறான பழக்கங்கள் அதிகரிக்கக்கூடிய சூழல் உண்டு. எனவே நிச்சயமாக மேசராசிக்காரர்கள் உறுதியாகவே சனி பெயர்ச்சி துவங்கியவுடன் திருநள்ளாறு சென்று சனீஸ்வர பகவானை தரிசித்து வாருங்கள். ஏழரை சனியில் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் நிச்சயமாக கட்டுக்குள் வருவதோடு உங்களுடைய வாழ்வில் எதிர்பார்க்கக்கூடிய பல நல்ல மாற்றங்களை நிச்சயம் நிறைவாக சந்திக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் அற்புதமாக கைகூடும்.